பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. ஆனால் இந்த முள்ளங்கி பெரட்டல் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கியே பிடிக்காதவங்க இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது வெரைட்டி ரைஸ்க்கெலாம் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, இல்லைன்னா சாதத்தில் இதை போட்டு பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், தயிர் அந்த மாதிரி மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். முள்ளங்கி அப்படிங்கிறது வந்து நமக்கு உடம்பு நல்லா குறையும். உடம்பு நல்லா வெயிட் குறைக்கணும் அப்படின்றவங்க அந்த முள்ளங்கியை சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லது. அந்த முள்ளங்கி வாசனை பிடிக்காதவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்குறதா இப்போ நம்ம செஞ்சு காட்ட போகிறோம்.
நம்ம Erode Ammachi masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த முள்ளங்கி பெரட்டல் செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். ஒரு ஆறு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ஆறு முந்திரி பருப்பு போடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு இணுக்களவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக வெங்காயம். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. பாருங்க, இது ஒரு பாதி வேக்காடு அளவுக்கு வெந்துருச்சு. இதோட பச்சை வாசம் போயிருக்கும். இப்போ இதை எடுத்து அரைக்கிறதுக்கு போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இது வந்து எண்ணெயிலெல்லாம் போட்டு பொரிக்க வேண்டாம், சும்மாவே இந்த கடுகு அதில் சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரியட்டும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கேன், இதை ஊற்றிடலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு, எல்லாமே இந்த ஸ்டேஜிலே சேர்த்துக்குவோம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இதில் கால் கிலோ அளவுக்கு முள்ளங்கியை நல்லா சிகப்பு முள்ளங்கி தோலை எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். இப்போது உங்ககிட்ட சிக்கன் மசாலா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா வந்து கறி மசாலா தூள்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கறி மசாலா தூள் எல்லாம் இருந்ததுன்னா அதை மட்டும் சேர்த்துக்கங்க. இதில் மிளகா, மல்லி எல்லாமே சேர்த்துருக்கோம், பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இது வந்து நம்ம வீட்டு கறி மசாலா பொடி. இது இருக்கிறவங்க இதே யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா அப்படியே ஒரு மாதிரி நல்லா எல்லாத்தையும் நல்லா ஒரு மாதிரி ஈவனாக பண்ணிடுங்க. அப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகும். தட்டை அப்படி மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே அந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்த்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த விழுதை இதில் சேர்த்துடலாம். இந்த மசாலோடு சேர்த்து இந்த பச்சை வாசம்லாம் போகணும் இல்லையா, எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். முள்ளங்கி மசாலா பிரட்டல் சும்மா ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் சாப்பிடாத சுவையில் அட்டகாசமாக இருக்கும். இது வெரைட்டி ரைஸ்க்கு, அதுக்கப்புறம் தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்குள்ளே கூட வச்சு ஸ்டஃபிங் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும்.
கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ நல்லா மல்லி இலையை தூவி விட்டுருவோம். கொஞ்சம் கருவேப்பிள்ளையும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத தூவி விட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். வாங்க, இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாதத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, அதுக்கப்புறமா நம்ம வந்து தோசைக்கு ஸ்டஃபிங் பண்ணி சாப்பிட்லாம். அது மாதிரி சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம், அதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இனிமேல் முள்ளங்கி வாசமே பிடிக்காதுன்ற பசங்களுக்கு முள்ளங்கி செஞ்சு கொடுக்காம இருக்காதீங்க. ஏன்னா முள்ளங்கியில் அவ்வளோ வகையான சத்தும் இருக்குது. நல்லா உடம்பு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த முள்ளங்கியில் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க. எண்ணெயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை நார்மலாக சின்ன பசங்களுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.